அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பொதுத் தமிழ் மாதிரி தேர்வு 13. ஸோ இந்த வினாத்தாள் அப்படிங்கிறது 2022 நடைபெற்ற ஒரு தமிழ் தகுதி தேர்வு. ஓகேங்களா? இதில் 50 வினாக்கள் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் சரியாக ஆன்சர் சொன்னீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கண்ணெழுத்து அப்படிங்கிற இந்த சொல்லை கீழே கொடுத்துருக்க ஆப்ஷனில் எந்த வாக்கியத்தில் கரெக்டாக ஃபிட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், சங்க காலத்தில் ஓவியங்களை கண்ணெழுத்து என்று அழைத்தனர் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுதான் சரியானது. சங்க காலத்தில் ஓவியங்களை எல்லாமே கண்ணெழுத்து அப்படின்னு தான் அழைப்பாங்க. இப்போ எழுத்துனா கையால் எழுதுறது, கண்ணெழுத்துனா கண்ணால் பார்க்கறத வரையிறது. ஸோ அந்த மீனிங். ஓகேங்களா? ஸோ மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் ராங் ஆனது தான். அடுத்த வினா 2, அடைப்புக்குள் உள்ள ஒளிமரபு சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பேசும் அப்படிங்கிறது கீழே இருக்கிறதுல எதில் வந்து சரியாக இருக்கும், மரபு சொல்லாக இருக்கும், ஒளி மரபு சொல்லாக இருக்கும். குயில் கூவும், மயில் அகவும், கிளி கீச்சிடும், கிளி பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் சி சரியானது, கிளி பேசும், கூகை குழறும். புரியுதுங்களா? குழறும் அப்படின்னு வரும். அடுத்த வினா 3, சரியான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடு. இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை, டேஷ் தான் குழப்பத்துடன் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. இதில் இணைப்பு சொல் என்ன? இந்த இடத்துல என்ன இணைப்பு சொல் வரணும்? அதனால்தான் குழப்பத்துடன் பார்த்தேன். அடுத்த வினா 4, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நெல்லையப்பர் கோவில் டேஷ் உள்ளது. இந்த இடத்துக்கு உண்டான வினாச்சொல் என்ன? இந்த இடத்துக்கு உண்டான வினாச்சொல் என்ன? ஸோ அடுத்து பாருங்க, இது எங்கன்னா எங்கு உள்ளது அப்படின்னு வரும். எங்கு உள்ளது அப்படிங்கிறது வரும். ஸோ அடுத்தது ஐந்தாவது வினா பாருங்க, பொருத்தமான காலம் கண்டறிக. பொருத்தமான காலம் கண்டறிக. போட்டியில் வென்றார் அப்படிங்கிறாங்க, நிகழ்காலங்கிறாங்க, தப்பு. வென்றார்னா அது இறந்த காலமாயிடும். மேடையில் பேசுகிறான் அப்படிங்கிறது எதிர்காலங்கிறாங்க, தப்பு, அது நிகழ்காலத்தில் வரும். தடுப்பூசி செலுத்தினேன், தடுப்பூசி போட்டுக்கிட்டேன் அப்படிங்கிறது இறந்த காலம். பள்ளிக்கு செல்வேன் அப்படிங்கிறாங்க, இறந்த காலம். ஸோ பள்ளிக்கு செல்வேன் அப்படின்னா அது எதிர்காலம். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் சி சரியானது. ஆறாவது வினா, பொருத்தமான காலம் கண்டறிக. பாருங்க, மிதிவண்டி ஓட்டுவேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ எதிர்காலம் சரியானது. திடலில் ஓடினேன் அப்படி இறந்த காலம். பெயர் சூட்டினார், இதுவும் இறந்த காலம். வீட்டிற்கு செல்வேன் நிகழ்காலம்னு போட்டிருக்காங்க, செல்வேன்னா எதிர்காலத்தில் குறிக்கணும். அப்போ ஆப்ஷன் சி சரியா இருக்கு, சாரி ஆப்ஷன் ஏ சரியா இருக்கு. ஏழாவது வினா, பொருத்தமான காலம் கண்டறிக. நாங்கள் வருவோம் நிகழ்காலங்கிறாங்க, எதிர்காலத்தில் வரும். அவன் வருகிறான் இது நிகழ்காலத்தில் இதுவும் இருக்கும். ஓகேங்களா? அவை வருகின்றன அப்படிங்கிறாங்க. அவை வருகின்றன. ஸோ அப்போ நிகழ்காலம், இது சரியானது. ஆப்ஷன் சி சரியாக இருக்குது. அது வந்தது எதிர்காலங்கிறாங்க, இறந்த காலம்தான். அடுத்தது எட்டாவது வினா, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின் வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறி. பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக்கணும். முருகா வந்தியா அப்படிங்கிறது பேச்சு வழக்கு தான். ஓகேங்களா? முருகா வண்டியா, இதுவும் பேச்சு வழக்கு தான். முருகா வந்து விட்டாயா அப்படின்னு கேட்குறது தான் எழுத்து வழக்கு. ஸோ பேச்சு வழக்கு அல்லாதது ஆப்ஷன் சி. ஓகேங்களா? முருகா வந்துட்டியா அப்படிங்கிறதும் பேச்சு வழக்கு தான். 9, சரியான நிறுத்தற்குறிகளுடைய சொல்லை கண்டறிக. பாருங்க, காகத்திற்கு காது உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அது என்ன? வினாச்சொல். அப்போ கேள்விக்குறி எங்கே கொடுத்துருக்கு? பிலையும் சிலையும் கேள்விக்குறி கொடுத்துருக்காங்க. அது காது கேட்குமா? இங்கே கேள்விக்குறி இல்லை. ஆப்ஷன் சியில் இப்படி தான் கேள்விக்குறி இருக்குது. அப்போ ஆப்ஷன் சி சரியானது. அடுத்து பாருங்கள், ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் டேஷ் வரும். என்ன வரும்? அரை புள்ளி வரும். அரை புள்ளி வரும். என்ன காரணம்னா, கண்ணன் கடைக்கு சென்றான் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஃபுல் ஸ்டாப் வச்சுட்ருவீங்க. ஆனால் கண்ணன் கடைக்கு சென்றான், மளிகை பொருட்கள் வாங்கினான் அப்படின்னு சொல்லும்போது அரை புள்ளி போடணும். ராஜராஜ சோழன் கங்கை வரை படையெடுத்தான், கலிங்கத்தை வென்றான். அடுத்த லைன் வருதா? ஒரே எழுவாயில் வாக்கியங்கள் வருதா? அப்போ அரை புள்ளி போடணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 11, வியப்புக்குறி இட வேண்டிய சரியான தொடரை கண்டறி. வியப்புக்குறி இட வேண்டிய சரியான தொடரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதில் எந்த இடத்துல வரும் அப்படின்னா இயல் இசை நாடகம் இதில் வராது. நல்லவன் வாழ்வான் இதுலேயும் வரல. தமிழின் இனிமைதான் என்னே அப்படின்னு வியப்பாக கேட்குறாங்க. அப்போ இந்த இடத்துல தான் வரும் வியப்புக்குறி, இந்த இடத்துல தான் வரும். சேக்கிழார் எழுதிய நூல் எதுன்னு கேள்விக்குறி தான் வரும். அடுத்த ஆப்ஷன் சி சரியானது இருக்குது. 12, ஒருமை வன்மை பிழையற்ற தொடர் இது. ஒருமை வன்மை பிழையற்ற தொடர் இது. இதில் பாருங்க, கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னரும் பணிந்தனர் அப்படிங்கிறாங்க. அப்போ இதுதான் சரி. பணிந்தான், மன்னனும் பணிந்தான்னு ஒருமையில் சொல்ல முடியாது. பணிந்தன அப்படின்னு பன்மையில் சொல்ல முடியாது. பணிந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. பணிந்தனர், மன்னரும் பணிந்தனர். அடுத்தது 13, ஒருமை வன்மையற்ற பிழையற்ற தொடர் எது? இதில் பாருங்க, தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. பெற்றிருந்தன அப்படின்னு சொல்ல முடியாது. இசை பெற்றிருந்தனர் அப்படிங்கிறதும் தப்பு, பெற்றிருப்பவைன்னு தப்பு, பெற்றிருந்தது சரியானது. அடுத்து ஒருமை வன்மை பிழையற்ற தொடர் எது? 14, இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை.
போன்றவை, இதுதான் சரியானது. அடுத்தது 15, பிழை திருத்துக. ஒரு ஓர். ஓகேங்களா, ஆல்ரெடி இதுக்கு நிறையா சொல்லிட்டோம். ஸோ ஆன்சர் என்னன்னா ஓர் அணில் மரத்தில் ஏறியது அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்தது 16வது வினா, சரியான தொடரை தேர்ந்தெடு. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகிறது. இது எவ்வகை தொடர்? தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுது. இது எவ்வகை தொடரில் வரும்? செய்தி தொடர். ஒரு செய்தியாக தானே இதை நம்மகிட்ட சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுது. சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுங்கிறாங்க. நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளின் மகள் ஆவார் அப்படிங்கிறாங்க. இது ஓரளவுக்கு சரியாக இருக்குது, கரெக்டாக. நீலாம்பிகை அம்மையார் மகள், அம்மையார் மகள் மறைமலை அடிகள் ஆவார். இது தப்பாக இருக்கா? மறைமலை அடிகளாரின் நீலாம்பிகை அம்மையார் மகள், இதுவும் தப்பு. மறைமலை அடிகளாரின் மகள் ஆவார் நீலாம்பிகை அம்மையாருங்கிறாங்க. இப்போ இதுவும் தப்பு. ஆப்ஷன் ஏ சரியானது. 18, சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. பழங்குடியினர் இயற்கையை போற்றும் உணர்வினை கொண்டிருந்தனர். இது சரியான தொடராக இருக்கு. இயற்கை போற்றும் உணர்வினை பழங்குடியினர் இருந்தனர் கொண்டு, இதுவும் தப்பு. இயற்கை போற்றும் எல்லாமே தப்பாக இருக்கும். ஆப்ஷன் ஏ மட்டும் சரி. 19, கலைச்சொற்கள் அறிதல். எஸ்கலேட்டர். எஸ்கலேட்டர் எஸ்கலேட்டர்னா மின் படிக்கட்டு. அடுத்தது 20வது வினா, கூற்று பாருங்க. இத்து இந்து ஆகிய எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள், இவற்றை நட்பெழுத்துக்கள் எனவும் சொல்லுவாங்க. காரணம், இத்து இந்து இவ்விரண்டு எழுத்தும் நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்குதுங்கிறாங்க. ஸோ அப்போ கூற்று காரணம் இரண்டும் சரியாக தான் இருக்குது. அடுத்த வினா 21, குறில் நெறில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறி. சிலை சீலை. சிலைனா இறைவனோட திருவுருவம், சீலைனா துணியை குறிக்கும். ஆப்ஷன் ஏ பி சரியானது. இருபொருள் தருக. திங்கள். திங்களுக்குண்டான இருபொருள் என்ன? ஆன்சர் நிலவு அப்படிங்கிறதையும் மாதம் அப்படிங்கிறதையும் குறிக்கும். அடுத்த வினா, சரியான இணையை தேறுக. சரியான இணை எது அப்படிங்கிறாங்க. ஸோ புலனம் வாட்ஸ்அப் அப்படிங்கிறது தான். ஸோ இது காலையில் நம்ம சொல்லியிருப்பேன். கட்சவி அஞ்சல் தான் தமிழர்கள் சொல்கிற பேராம், ஈழத்தமிழர்கள் சொல்கிறது தான் புலனம் அப்படிங்கிறது. ஓகேங்களா, நான் புலனம் அப்படிங்கிறத நம்ம பயன்பாட்டில் இப்போ கொண்டு வந்திருக்கோம். 24, எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. ஊக்கம். ஊக்கத்திற்குண்டான எதிர்ச்சொல் என்ன? ஊக்கம் அப்படின்னா சோர்வு. 25, சேர்த்து எழுதுதல். பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று. 26, படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படிப்பு கூட்டல் அறிவு. படிப்பு கூட்டல் அறிவு. அடுத்த வினா, தற்பவம் அப்படிங்கிற சொல்லை கண்டறியணும். தற்பவம் அப்படிங்கிற சொல்லை நம்ம கண்டுபிடிக்கணும். அதற்குண்டானது சரியானது என்ன அப்படின்னா லக்குமி அப்படின்னு வரும். லக்குமி அப்படிங்கிறத தற்பவம் அப்படிங்கிற சொல்.
ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக. ஏஜென்சி. இதற்கான தமிழ் சொல் என்ன? முகவாண்மை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எழுது. Online shopping. Online shopping இதற்கான தமிழ் சொல் என்ன? இணையதள வணிகம். இணையதள வணிகம். அடுத்த வினா, விடை வகைகள் 30. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல் என்ன? கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுவது என்ன? நேர் விடையில் வரும். அடுத்த வினா பாருங்க, காஸ்மிக் ரேஸ். காஸ்மிக் ரேஸ் புற ஊதா கதிர்கள். புற ஊதா கதிர்கள். அடுத்தது 32. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. கமலா சிலப்பதிகாரம் கற்றாள். கமலா சிலப்பதிகாரம் கற்றாள் அப்படின்னா செய்வினை. கமலா கற்றாள் அப்படின்னா அது தன்வினை. கமலா சிலப்பதிகாரம் அப்படின்னா செய்வினை. ஓகேங்களா? கீழ்கண்டவற்றுள் புறவினை சிற்றொடரை கண்டறிக. புறவினை சொற்றொடரை கண்டறிக. புறவினை என்ன? நமக்காக ஒருத்தன் செய்கிறது, இல்லை ஒருத்தனை செய்ய வைக்கிறது தான் புறவினை. ஓகேங்களா? அப்போ ஆசிரியர் பாடம் படிப்பித்தார் அப்படிங்கிறது தான், அதை சொல்லிக் கொடுக்குறார் அப்படிங்கிறது தான் இது புறவினை. 34. சாலைகளின் இடப்பக்கம் வண்டிகள் செல்வதே சாலை விதிகளில் முதன்மையான விதி. விடைக்கேற்ற வினாவை நம்ம தேர்ந்தெடுக்கணும். சாலை விதிகளில் முதன்மையான விதி எது அப்படிங்கிறது தான் அது சரியான வினாவாக இருக்கும். 35. திருநின்றவூர் என்னும் ஊர் பெயரின் மறு எதுவென கண்டறி. திருநின்றவூர் என்னும் ஊர் பெயரின் மருவு எது என கண்டறி. ஆன்சர் என்ன? திண்ணனூர். திண்ணனூர். ஓகேங்களா? திண்ணனூர் தான் திருநின்றவூர் என்னும் மருவு, திண்ணனூர். ஓகேங்களா? கீழே இருக்க ஆப்ஷனு திண்ணனூர், ஆப்ஷன் டி சரியாக இருக்குது. சரியான தொடரை தேர்ந்தெடு. விரிந்தது விரித்தது. அதாவது மழை பெய்ததால் பூவின் இதழ் விரிந்தது, மயில் தோகையை விரித்தது. ஆப்ஷன் ஏ சரியானது. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டு பொருத்துக. கில்ட் அப்படின்னா என்ன? வணிக குழு. பேட்டன்ட் அப்படின்னா காப்புரிமை. கன்சலேட் அப்படின்னா துணை தூதரகம். டெரிட்டரி அப்படின்னா நிலப்பகுதி. அடுத்த வினா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துகிறோம். இதில் ஒழுங்குபடுத்தின சொற்கள் என்னென்னா, அறக்கோட்டமாக சிறைக்கோட்டத்தைங்கிறாங்க. இதுவே தப்பு. சிறைக்கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுவது மன்னனிடம் வேண்டினான், மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினான் அப்படிங்கிறாங்க. அப்போ இதுதான் சரியாக இருக்குது. அடுத்த வினா 39. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு I தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ I, பொய்யோ மையோ வெய்யோ அப்படிங்கிறது தான் சரியான அகர வரிசை.
அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு எங்கே இருக்குது? ஆ இருக்குது, எல்லாத்துலேயுமே ஆ தான் இருக்குது. அடுத்தது ச வந்துடுது. அப்போ அதுதான் ஃபஸ்ட்டு. அப்போ அசைத்த, அரும்பு, அலறி, அவிழ். புரியுதுங்களா? அடுத்தது அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. கழை, கிளை, குச்சி, கொழுந்தாடை அப்படிங்கிறது தான் சரியான அகரவரிசை. அடுத்த வினா, பவ்வம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடு. பவ்வம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடு. ஆன்சர் என்ன? ஊழி. அடுத்த வினா, தாவரத்தின் இளம் பயிர் வகையை சுட்டாத சொல் எது? தாவரத்தின் இளம் பயிர் வகையை சுட்டாத சொல். சுட்டாத சொல் அப்படின்னா இளநீர். மற்றபடி நாற்று, குருத்து, பிள்ளைலாம் இளம் பயிர் வகையை சுட்டோம். 44 நிலவகை அல்லாத சொல்லை கண்டறி. கீழே கொடுத்துருக்கிறதுல நிலவகை அல்லாதது அப்படின்னா தரிசு, சுவல், அவல்லாம் நிலத்தை குறிக்கும். பரிசு அப்படிங்கிறது நிலத்தை குறிக்காது. 45 வலி, வழி, வழி ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. வலினா ஃபஸ்ட் என்ன? துன்பத்தை குறிக்குமா? வலினா காற்றா, வழினா நெறி. ஓகேங்களா? 46வது வினா, சிவிலைசேஷன் என்பதன் தமிழாக்கம் என்ன? சிவிலைசேஷன் என்பதன் தமிழாக்கம் அப்படின்னா நாகரிகம். அடுத்த வினா 47, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் சப்மரைன். சப்மரைன் அப்படின்னா நீர்மூழ்கி கப்பல். 48, இவ்வாக்கியத்தில் உள்ள பிழையை நீக்குக. இவ்வாக்கியத்தில் உள்ள பிழையை நீக்கணும். 48க்கு என் மனம் இகழ்ந்தால் இறந்து விடாது அப்படிங்கிறாங்க. இகழ்ந்தால் அப்படிங்கிறாங்க. அப்போ இது தப்பாக இருக்குது. இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது அப்படிங்கிறாரு. அப்போ இதுதான் சரியானது. நீ திட்டுறதால என் மனம் செத்து போகாது. இறந்து விடாது என் மனம் இகழ்ந்தால் தப்பு. என் மனம் இறந்தும் இகழ்ந்து விடாது அப்படிங்கிறாங்க, அதுவும் தப்பு. அடுத்தது பாருங்க 49, சந்திப்பிழையற்ற தொடர் எது? சந்திப்பிழையற்ற தொடர். கைவினை கலைஞர்களுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன், கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேங்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் சரியாக இருக்குது. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? விளக்கு இருபொருள் தரணும். விளக்குக்குண்டான இருபொருள் என்ன அப்படின்னு பார்க்கணும். பாருங்க, விளக்கு அப்படின்னா இலக்கண பாடத்தை விளக்கி கூறு அப்படிங்கிறது பொருள். இலக்கண பாடத்தை விளக்கி கூறு அப்படிங்கிறது விளக்கு வரும். விளக்கை அணைத்து விடு அப்படிங்கிறதும் அந்த விளக்கு அப்படிங்கிற பொருள் தான் வருது. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த கொடுத்துருக்க ஆப்ஷனில் சரியானது. ஸோ இதோட இந்த 50 வினாக்கள் முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.